பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். தசாபுக்தி பலன்களை கணிப்பது எவ்வாறு? ஜாதகர் எந்த மாதிரியான பிரச்சனைகளை அன்றாடம் எதிர்கொள்ளுவார், அடுத்து என்ன நடக்குங்கிறதையும் இந்த தசாபுத்தி வச்சே நம்ம ஓரளவுக்கு கணிச்சிடலாம். மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்றவாறு தான் தொடர்பு கொண்டிருக்கும். நடக்காதுன்னு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தசாபுத்தியில் கண்டிப்பாக நடக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய சூட்சுமமான விஷயம். ஜாதகர் என்ன மாதிரி பிரச்சனையில் இருக்கார் என்பதை, அந்த கிரகம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் லகுவாக புரிந்து கொள்ளலாம். லக்னம் முதல் 12 பாவங்கள் வரை மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களையும் தொடர்பு படுத்தும். அந்த வகையிலே ஒரு பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பான தசாபுத்தி நடக்கும்போது ஜாதகருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரலாம்னு சொல்லலாம். ஆக தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக அதனுடைய ஆதிபத்தியம் போன்ற விஷயங்களை புரிந்தால்தான் சொல்லலாம். சந்திரன் தொடர்புடைய தசாபுத்தி நடந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு சாம்பிள் பார்க்கலாமே. ஜாதகருக்கு என்ன மாதிரி பிரச்சனை வருங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சந்திரன்கிறவன் மனோகாரகன். ஸோ ஜாதகருடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கும். எந்த மாதிரியான பாதிப்பு என்பதை சந்திரனை பார்க்கக்கூடிய கிரகங்கள் வைத்து முடிவு செய்யலாம். சந்திரன் இருக்கும் ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் வைத்து சொல்லலாம். சந்திரன் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஜாதகருக்கு உயிர் கொடுத்த உயிர்காரகத்துவமான தாயாரினுடைய உடல்நிலை பாதிக்கப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த தாயாருடைய ஜாதகம் நல்ல வலுவாக இருந்தால் அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை வராது. மேலும் அந்த ஜாதகத்தில் சந்திரன் என்ன ஆதிபத்தியம் வகிக்கிறார் என்பதையும் பொறுத்துத்தான் பாதிப்புகள் வரும். அவர் பத்துக்குடையவராக இருந்து சனி, ராகு, கேது போன்ற பாவிகளுடைய தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக தொழில் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவேளை 5 குடையவராக இருந்து அதே ராகு, கேது, சனி பாதிப்பு இருந்தால் குழந்தைகளால் மனவேதனை வரும், பிரச்சனைகள் வரலாம். ஆகவே ஒவ்வொரு பாவகத்தினுடைய ஆதிபத்தியம் மற்றும் கிரகங்களுடைய காரகத்துவத்தை தெரிந்து ஜாதகருக்கு எந்த மாதிரி பிரச்சனை வருங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். சூரியனை எடுத்துக்குவோம். சூரியன் சம்பாத்தியத்துக்கும் திறமைக்கும் தொழிலுக்கும் உண்டானவர், தந்தையாருக்கு குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ ஜாதகருடைய தன்னம்பிக்கையை சுட்டி காட்டக்கூடிய கிரகம். அதனால தான் சூரியனை ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு தன்னம்பிக்கை குறைவு, செயல்பட முடியாத சூழ்நிலை, கண் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது தந்தை வழியில் பாதிப்புகள் இதெல்லாம் வரலாம். அதே போல் சூரியன் அரசு மற்றும் உயரதிகாரிகள் வேலை பார்க்கும் இடத்தில் முதலாளியை குறிக்கக்கூடிய கிரகமாகும். ஆக சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருடைய தொழில், அவருடைய அரசு சம்பந்தமான வேலை, இல்லை மல்டிநேஷன் கம்பெனி வேலை, இல்லை அவருடைய தந்தையார் உடல்நிலை என பல வகையிலும் பாதிப்பை நம்ம பார்க்கலாம். ஆக சூரியன் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்காருங்கிறதையும் பார்க்கணும். ஒருவேளை சிம்மத்திலேயோ ஆட்சி பெற்றிருந்தாலும், இல்லை மேஷத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் நல்ல செயல்படுவார். ஒருவேளை அவர் நீச்சமாகி துலா ராசியில் இருக்காருனாலும் அந்த சூரியனுடைய பவர் குறைவாகத்தான் இருக்கும். அதே மாதிரி அந்த சூரியன் லக்னத்துக்கு ஆறு குடையவராகி வலுப்பெற்று தசாபுத்தி நடக்கும்போது ஆறுங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இந்த பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கக்கூடிய காரகத்துவங்களை அந்த காலகட்டத்தில் தருவார். ஏன்னா அரசு உத்தியோகத்தையும் அவர் தான் சொல்கிறார். இப்போ சூரியன் 10ல் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு அரசு வேலை கிடைக்கும், இல்லைன்னா பெரிய மல்டிநேஷன் கம்பெனியில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், இல்லைன்னா ஒரு சிறந்த தொழில் பிரமுகர் என்டர்பிரனராக வருவார். ஆக இதெல்லாம் வந்து சூரியன் அமர்ந்த வீட்டினுடைய வலிமையை வைத்து செய்து கொள்ளலாம். ஆக சூரியன் வந்து கூட வேறு யாராவது இப்போ ராகு கேது இல்லை சனி இருக்காங்கன்னா அந்த வேலையில் தடைகள் எப்படி வரும், என்ன வருங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த ஆதிபத்தியம் அதுதான் முக்கியமான விஷயம். ஆக இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம சூரியனுடைய பிரச்சனைகளை வைத்து நம்ம தொழில் சம்பந்தமான விஷயங்களை கண்டுகொள்ளலாம், வேலை சம்பந்தமான விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த காரகத்துவங்கள், இப்போ புதன் அப்படின்னா அவர் மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ உச்சமோ ஆட்சி பெற்றிருந்தால் கல்வி சம்பந்தமான புலமைத்துவம் இல்லை நிபுணத்துவம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் எப்படி வருங்கிறத அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களை வைத்து நம்ம பதில் சொல்லலாம். அதே ஒருவருக்கு லக்னம் இதாக இருந்து பாதகாதிபதி திசை இல்லை அஷ்டமாதிபதி திசை வருது, அதில் எந்த கிரகங்கள் இருக்குது, இப்போது சூரிய திசை சூரிய புத்தி வருது அப்படின்னா உங்களுக்கு அவர் அஷ்டமாதிபதியோ பாதகாதிபதியோ இருந்தால் அவருக்கு பிரச்சனைகளை அந்த காலகட்டத்தில் தருவார். அதே மாதிரி தான் புதன் ஆகட்டும், செவ்வாய் ஆகட்டும், சுக்கிரன் ஆகட்டும், அவங்களுக்கு அஷ்டமாதிபதியினுடைய அல்ல பாதகாதிபதியினுடைய இடத்துல இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பார். ஆகவே நம்ம வந்து அந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்குதா, ஆட்சி பெற்றிருக்குதா, எந்த வீட்டில் இருக்காங்க, அப்புறம் அசுபர்கள் தொடர்பு இருக்கின்றதா, இல்லை சுபர்கள் தொடர்பு இருந்தால் சுப பலன்கள் கூடிய விரைவில் நல்ல முறையில் நடக்கும். இதெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம பலன் சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை அனைவரும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.